டேய் செல்வம் பையா, பாலை சீக்கிரம் பொறுக்கி போடுறா.
சொல்றா மூர்த்தி பையா.
என்னடா செல்வ பையன் மூர்த்தி பையன் வேற பேர் சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கீங்க?
டேய் அது எங்க அப்பனுக்கு பேர்ரா. அவன் அப்பன் பேர் சொல்லி நான் கூப்பிடுவேன், எங்க அப்பன் பேர் சொல்லி அவன் கூப்பிடுவான். ஆமா, உங்க அப்பா பேர் என்ன?
கணேஷ்டா.
அப்ப இனிமேல் உன் பேர் கணேஷ் பீடி.
டேய், எங்க அப்பாவை நீ அப்படி கூப்பிடுற வேலை வச்சுக்காத.
ஏன்டா அவன் கோச்சிட்டு போகிறான்?
அவங்க அப்பன் பேர் சொன்னது கோச்சிட்டான்டா.
ஆ?
டேய் இந்த ஏரியால தான் இருக்கியா?
ஆமா மச்சான், இவங்க தான் அம்மா.
அம்மா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்ப்பா, வா வந்து காபி குடிச்சிட்டு போ.
இல்லைங்கம்மா, பரவாயில்லைங்கம்மா.
அட வா தங்கம்.
வாடா.
சரிடா. ஆ
அது அவங்க அப்பா தான்ப்பா. அவன் சின்ன வயசா இருக்கும்போதே அவங்க அப்பா நெஞ்சு வலியில இறந்துட்டாருப்பா. இவர் உயிரோடு இருக்கும்போதே இவனுக்கும் இவங்க அப்பாவுக்கும் ஆகவே ஆகாது. என்னைக்கு இவனை விட்டுட்டு அவர் போனாரோ அன்னைக்கு இருந்து இவன் அவரை சாமியா கும்பிட்டு இருக்கிறான்.
சாரி மச்சான்.
டேய் விட்றா, சிலர்லாம் நம்ம கண்ணு முன்னாடி இருக்குமா நம்ம கிளக்காரமா தான் தெரிவாங்க. ஆனா அவங்க நம்ம வாழ்க்கையில இல்லாதப்பதான் நமக்கு அவங்க கடவுளா தெரிவாங்க. அவங்க இல்லாத காலத்துல சடங்குக்கு சட்டை வாங்கி கொடுக்கறவன் பையன் இல்ல, அவங்க உயிரோடு இருக்கும்போதே அவங்களுக்கு மரியாதையும் கொடுக்கணும். அவன் தான் மகன்.